Vellore மாநகராட்சியில் 60 வார்டுகள் உள்ளன. நிர்வாக வசதிக்காக இந்த வார்டுகள் 4 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. நகரின் வளர்ச்சியை மேம்படுத்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அதில் திடக்கழிவு மேலாண்மை திட்டமும் ஒன்றாகும். தூய்மை பணியாளர்கள் பொதுமக்களின் வீடுகளுக்கு சென்று குப்பைகளை பெற்று அதை திடக்கழிவு மேலாண்மை மையத்தில் மக்கும் குப்பை மற்றும் மட்காத குப்பை என பிரித்து வருகின்றனர். இதற்காக பல்வேறு இடங்களில் திடக்கழிவு மேலாண்மை மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மையத்தின் மூலம் பிரிக்கப்படும் மக்கும் குப்பைகள் உரமாகவும் மக்காத பிளாஸ்டிக் குப்பைகள் மறுசுழற்சியும் செய்யப்படுகிறது. ஆனால் மாநகராட்சியில் உள்ள திடக்கழிவு மேலாண்மை மையங்கள் முறையாக செயல்படுவதில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நகரில் பல இடங்களில் சாலையோரம் குப்பைகள் கொட்டப்படுகிறது. அந்த குப்பைகளை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் அகற்றி வருகின்றனர். அதன்படி அகற்றப்படும் குப்பைகள் வேலூர் கலெக்டர் அலுவலகம் பின்புறம் பாலாற்றில் கொட்டப்படுகிறது. இதனால் அந்த பகுதி முழுவதும் குப்பைகள் குவிந்து குப்பை கிடங்கு போன்று காட்சியளிக்கிறது. சில நேரங்களில் மர்ம நபர்கள் அதில் தீ வைத்து விடுகின்றனர். இதனால் அங்கு காற்று மாசு உள்ளிட்ட சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. இது குறித்து பொதுமக்கள் கூறுகையில், நகரில் பல இடங்களில் கொட்டப்படும் குப்பைகளை கலெக்டர் அலுவலகம் பின்புறம் உள்ள பாலாற்றில் கொட்டுகின்றனர். இந்த பகுதியில் சுடுகாடும் இடுகாடும் அமைந்துள்ளது. பிணங்களை கொண்டு வருபவர்கள் இந்த குப்பைகளை கடந்து சிரமப்பட்டு சென்று உடல்களை தகன மேடையில் எரிக்கின்றனர். அதன் அருகில் உள்ள இடுகாட்டில் உடல்களை புதைக்க கொண்டு செல்ல முடியாமலும் சிரமப்பட்டு வருகின்றனர். அவர்கள் குப்பைகள் மேல் நடந்து பிணத்தை கொண்டு சென்றும் புதைக்கும் நிலை உள்ளது. குப்பைகளை தீ வைத்து கொளுத்துவதால் காற்று மற்றும் நீர் மாசுபடுகிறது. பாலாறு முழுவதும் பிளாஸ்டிக் கழிவுகள் பரவி கிடக்கிறது. நீர்நிலையில் பிளாஸ்டிக் குப்பைகள் கொட்டப்படுவதை தவிர்க்க வேண்டும். இவ்வாறு அவர்கள் கூறினர்.